மோகம் என்னும் தீயில் என் மன வெந்து வெந்து உருகும் வானம் எங்கும் அந்த பிம்பம் வந்து வந்து விலகும் மோகம் என்னும் மாய பேய நானும் கொன்று போட வேண்டும் இல்லை என்றபோது எந்த மூச்சு நின்று போக வேண்டும் வேகம் எங்கும் மோகம் வந்து யாகம் செய்யும் நேரம் நேரம் தாயே இங்கு நீயே வந்து தண்ணீரூற்ற வேண்டும் வேண்டும் மனதில் உனது ஆதிக்கம் இளமையின் அழகு உயிரை பாதிக்கும் விறகம் இரவை சோதிக்கும் கனவுகள் விடியும் வரையில் நீடிக்கும் ஆசை என்னும் புயல் வீசிவிட்டதடி ஆணிவே வரையில் ஆடிவிட்டதடி காப்பாய் தேவி காப்பாய் தேவி तानं ददानत्तं दं दं दानं